தலித் இறை வாழ்த்து, தலித் இறை வாழ்த்துல உலக பொதுமறை வாழ்த்துன்னு கூட சொல்லலாம்.
தாங்கள் வந்த நோக்கம்?
என்னுடைய புது கவிதை ஒன்றை தங்களிடம் பாடி காட்டி பரிசில் பெற வந்திருக்கிறேன்.
பாடும்.
தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ.
பாட்டாவே படிச்சிட்டியா?
மூணு புக்கு எழுதுன எனக்கே எவ்வளவு அகங்காரம், அகங்காரம் இல்லை,
உன் பேச்சுல திமிர் தெரியுதே.
மூணு புக்கு எழுதுன எனக்கே இந்த தைரியம் இருக்கும் பொழுது எங்க அப்பா இளையராஜாக்கு இருக்காதா?
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
neelam பண்பாட்டு மையம் நடத்தின ஒரு நிகழ்ச்சியில மேடையேறி பேசின ஒரு அக்கா பாருங்க, இப்ப தலித் இறைவாழ்த்தோட ஆரம்பிக்கலாங்க, இல்ல இல்ல உலக பொதுமறை இறைவாழ்த்தோட ஆரம்பிக்கலாங்க அப்படின்னு ஒரு பாட்டு பாடுனாங்க பாருங்க. அந்த பாட்டு தாங்க சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. என்னங்க அது தலித் இறைவாழ்த்துன்னு சொல்றாங்க, neelam மேடையில பேசுறாங்கன்னா அதாவது ஒரு பௌத்த பாடல் பாடியிருப்பாங்க போல இருக்கு, இல்ல சமத்துவத்தை வலியுறுத்தக்கூடிய ஏதோ ஒரு பாடல் பாடியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கலாம். அவன் என்ன தெரியுமா பாட்டு பண்ணாங்க, இளையராஜாவுடைய தென்றல் வந்து தீண்டும் போது பாடலை பாடி இதுதாங்க தலித் இறைவாழ்த்துங்கிறாங்க. என்னங்க இது, ilaiyaraja பாடல் தான் தலித் இறைவாழ்த்தா? இப்ப இறைவாழ்த்து இப்ப இளையராஜான்னு ilaiyaraja கடவுளா நீங்க கேட்டீங்கன்னா ஆமாங்க ilaiyaraja தாங்க கடவுளுங்கிறாங்க.
இளையராஜாவுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அருமையான காலை வேளையிலே தேவனை ஸ்துதிக்கின்றோம், ஸ்தோத்தரிக்கின்றோம் ஆண்டவரே.
அப்படிப்பட்ட ilaiyaraja கடவுளாயிட்டதுனால அவருடைய பாடலை கேட்டா எனக்கு ஒன்னொரு பசி கூட எடுக்காதுங்க, பசி கூட அடங்கி போயிருங்கிறாங்க.
வயிற்றுக்கு உணவு இல்லாத போதும் எனக்கு ஐந்து ilaiyaraja பாடல்களை கொடுத்தால் என்னால் ஒரு ஒரு மணி நேரத்தை ஓட்ட முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு,
சரி ரைட்டுப்பா, பசின்னு என்னாம தெரியாம வாழ்ந்திருப்பாங்க போல இருக்கு, அதனால இந்த மாதிரி ப்ரிவிலேஜா பேசுறாம கடந்து போயிடலாம். அதுக்கடுத்தும் சில வார்த்தையில பேசுறாங்க பாருங்க. குறிப்பா இளையராஜாவுடைய பாடல் இருக்கு பாத்தீங்களா, இளையராஜாவுடைய பாடல் அதுதான் சோசலிசமும் கம்யூனிஸ்ட் எல்லாமே பேசுதாமாங்க.
இதை விட பெரிய சோசியலிசமும் கம்யூனிசமும் பேச முடியாது என்பதை
நம்ம கேட்கலாம். என்னங்க இது, இப்ப தென்றல் வந்து தீண்டும் போது பாடலை கேட்டா அதுல சோசலிசமா கம்யூனிசமா நீங்க விசாரிச்சீங்கன்னா அதுக்கு முன்னாடி பல கதைகள் நம்ம அக்கா கட்டுறாங்க. அது ரொம்ப சுவாரஸ்யமான கதைன்னு கொடுங்களேன், அந்த கதையில் நீங்களே கேளுங்க.
இந்த பாடல் மூலம் ஒரு இன்மை, வண்ணம், வர்ணம், ஜாதி ஒழிப்பு.
அதாவது அக்கா என்ன சொல்றாங்க, தென்றல் வந்து தீண்டும் போதுன்னு பாடுனா அதுல பாருங்க வர்ண ஒழிப்பு ஜாதி ஒழிப்பெல்லாம் இருக்காமாங்க. தென்றல் பாருங்க எல்லாரையும் தீண்டுது இல்ல, இப்ப தீண்டும் போது பாருங்க சாதி வர்ணம்லாம் கலந்து எல்லாரும் தாங்க தீண்டுது. அப்ப அதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய சாதி ஒழிப்பு இருக்கு தெரியுமான்னு பேசுறாங்க. எங்க பணம் கூட தான் எல்லாரும் வரைக்கும் மாறி மாறி போயிட்டு வருது. அப்ப பணங்கிறது வர்ண ஒழிப்பு ஜாதி ஒழிப்புலாம் பேசுதுன்னு பேசிடலாமா? சரி அதை கூட விடுங்க, ஒரு தலித் இறை வாழ்த்து இதோடு நீங்க பாட்டெல்லாம் பாடுறீங்க விட்டுட்டு போயிடலாம். குறைந்தபட்சம் இளையராஜாவுடைய ஒரு முற்போக்கு பேசக்கூடிய பாடல்கள்லாம் எடுத்து பாடலாம். ஒரு போராடடா ஒரு வாழை எந்தடா பாட்டை எழுதி பாருங்க, இந்த பாடல் வந்து சமத்துவத்தை வலியுறுத்துது அப்படின்னு சொல்லி பாடலாம். அதை விட்டு விட்டு அவங்களுக்கு பிடிச்ச பாடலான தென்றல் வந்து தீண்டும் போதுன்னு அவங்களுக்கு பிடிச்ச பாடலாக பாடுறாங்க. அப்படி பாடி முடிச்சுட்டு அந்த பாடலை பாருங்க, வர்ண ஒழிப்பு ஜாதி ஒழிப்பு என்னென்னமோ இருக்குல்லாம் சொல்றாங்க இல்லைங்க.
என்னங்க இது, இந்த அக்கா இப்படி கோளாரா பேசுறான்னு பார்த்தா அதுக்கடுத்து இன்னும் கோளாரா நிறைய விஷயத்த பேசுறாங்க. ilaiyaraja பாடல் எப்படி வந்து சமத்துவத்தை வலியுறுத்துது, எப்படி ஜாதி ஒழிப்பை வலியுறுத்துது நம்ம பேசுற வாக்கியம்லாம் இருக்கு பாத்தீங்களா? கேட்கும் போது நமக்கே ஆத்தி இளையராஜாக்கே தெரியாத பல விஷயங்கள் நம்ம அக்காவுக்கு தான் தெரியும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமா இருக்கு. நீங்களே கேளுங்க அதெல்லாம்.
கூலிங் கிளாஸ் போட்டிருக்காங்க, ஜீன்ஸ் போட்டு மயக்கிறாங்க. ஆனால் அந்த காலத்தில் எண்பதுகளில் வந்த பேச்சு, இவன் பாட்டு கேட்டு தான் ஏன் லவ் பண்ணுறான்,
அதாவது இந்த காலத்துல ஆதிக்க சாதி சங்கங்கள் என்ன சொல்றாங்க, தலித் மக்கள் கூலிங் கிளாஸு ஜீன்ஸ் பேண்ட் எல்லாம் போட்டு வந்து ஆதிக்க சாதி பெண்களை மயக்கிறாங்க அப்படின்னு ஒரு ப்ரொபகண்டா பண்றாங்கல்ல. அந்த ப்ரொபகண்டா மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல ilaiyaraja பாடலை கேட்டுதான் யா அந்த தலித் தரப்பு மக்கள் பூரா ஆதிக்க ஜாதி பொண்ணு லவ் பண்றாங்கன்னு ஒரு ப்ரொபகண்டா இருந்ததாமா நம்ம அக்கா சொல்றாங்க. நமக்கே ஆச்சரியமா தாங்க இருக்கு. ilaiyaraja எப்படியும் தமிழ் சமூகத்துல ஜாதி கடந்து எல்லாராலையும் ரசிக்கப்படக்கூடிய ஒரு இசையமைப்பாளருங்க. இல்லைங்க ilaiyaraja பாடலை கேட்டால் எனக்கு பிடிக்காதுங்க, ஏன்னா ilaiyaraja அந்த ஜாதி அப்படின்னு தமிழ்நாட்டுல மறுக்கக்கூடிய யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி மறுக்கிற ஒருத்தர் இருந்தானா அவனை மாதிரி சைக்கோ யாருமே கிடையாது, அதுதான் யதார்த்தம். ஆனா இந்த தரப்பு என்ன முன் வைக்குது, ஆதிக்க ஜாதியினர் யாருக்கும் ilaiyaraja பாடல் பிடிக்காதுங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே ஜாதி வெறியருங்க. ilaiyaraja ஒரு இன்னொரு தலித் தரப்புல இருந்து வராருங்கிறனாலேயே அவர் பாடலை புறக்கணிக்கிறாங்க, அவரோட வெற்றியை மறுக்கிறாங்க, அவர் அங்கீகரிக்க மறுக்கிறாங்க. ஆயிரத்தி உருட்டு உருட்டுவான்னு வச்சுங்களேன், அவங்க தனியாக ஒரு ஏலியன் உலகத்துல வாழ்றதுனால அந்த மாதிரி உருட்டுகள்லாம் வரும். அந்த உருட்டுகளையும் தொடர்ச்சியாக இப்ப என்ன சொல்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லயே ilaiyaraja பாடல்கள் மூலமா தலித் மக்கள் வந்து ஆதிக்க ஜாதி பெண்களை மயக்கிறாங்க, இப்படி கூலிங் கிளாஸ் ஜீன்ஸ் பேண்ட் மாதிரி இப்ப ilaiyaraja பாடல் இருக்குன்னு உருட்டு உருட்டுறாங்க. அந்த உருட்டுக்கு ஒரு ஆதாரமும் சொல்றாங்க. அந்த ஆதாரத்தை கேளுங்க.
இவன் பாட்டு கேட்டு தான் இவன் அவ்வளோ லவ் பண்ணுறான். ஒரு கேஸே நடக்குது, ஒரு வழக்கு நடக்குது. தெற்கு தெரு மச்சான் வடக்கு தெரு வண்ணக்கிளின்னு ஒரு பாட்டு எழுதுனது வந்து குமரேசன் நினைக்கிறேன். ilaiyaraja பாட்டு, முரளி. இவன் போடுற அந்த பாட்டை ஒளிபெருக்கி இல்லாத தெற்கு தெரு மச்சானே வடக்கு தெரு வண்ணக்கிளின்னு போட்டதும் மிகப்பெரிய கலவரமாகி சண்டையாகி என் பொண்ணெல்லாம் இவன் இந்த பாட்டு போட்டு மயக்கிறானாகி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஒரு வாரம் போட்டு அந்த கேஸே வழுக்கல் இருந்துச்சு. இது போன்ற ஒரு கலவரத்தை ilaiyaraja ஒன்று இசை உருவாக்கி இருக்கிறது. இந்த அரசியலை பற்றியெல்லாம் நாம் பேசினதே கிடையாது.
பாருங்களேங்க, அக்கா சொல்றாங்க பாருங்க, இவ்வளோ பெரிய கலவரத்தை ஒரு உருவாக்கியிருக்கு பாருங்க ilaiyaraja பாட்டு. இந்த அரசியலை நம்ம ஏன் பேச மறுக்கிறோம்னு கேட்குறாங்க. ரொம்ப சரியாக தான் இருந்தாங்க. இந்த ஆடியோ கேட்டோடனே நம்ம சோசியல் மீடியா முழுக்க கரெக்டு தாங்க அக்கா சொல்றது. அதே மாதிரி போற்றி பாடடி பெண்ணுன்னு ஒரு பாட்டு வந்ததுங்க. அந்த பாட்டை பாட சொல்லி தலித் மக்களை எவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்க தென் தென் தமிழ்நாட்டில். அதெல்லாம் நம்ம அக்காவுக்கு தெரியாதா? அந்த அரசியலை ஏன் பேச மறுக்கிறாங்க நம்ம அக்கா அப்படின்னு தாங்க பிடிச்சி ஓட்டி தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்று புரிஞ்சுக்கணும், ilaiyaraja ஒரு பாடல் போடுறாரு, திரையிசை பாடல் போடுறாருன்னா அவருடைய வேலை என்ன? இயக்குனர் என்ன பாடல் கேட்குறாரோ இல்லை பாடலாசிரியர் என்ன வரிகள் எழுதுறாரோ அதை மேட்ச் பண்ணி பாடல் போடுறதா அவரோட வேலை. அவரை இல்லைங்க எனக்கு இந்த மாதிரி பாடல் வேணும், இந்த மாதிரி வரிகள் வேணும்னு அவர் தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. இயக்குனர் சொல்றதை அவர் வழிகாட்டி பண்ணி போறாரு, அவ்வளவுதான். இப்போ தெற்கு தெரு மச்சானே வடக்கு தெரு வண்ணக்கிளியேன்னு இயக்குனர் ஒரு கதை எழுதுறாரு, அந்த கதைக்கு பாடலாசிரியர் பாடல் போடுறாரு, அது நடக்குது நடக்குதுன்னு வச்சுக்கலேன். இப்போ இதுக்குள்ள எப்படி வந்து ilaiyaraja ஜாதி ஒழிப்பை பேசுறாரு, இதுக்குள்ள எப்படி ilaiyaraja வர்ண ஒழிப்பை பேசுறாரு நமக்கு தெரியல.
அதே ilaiyaraja தான் போற்றி பாரடி பெண்ணேன்னு பாட்டும் போடுறாரு, கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரேன்னு பாட்டும் போடுறாரு. இதையெல்லாம் கேட்டும் நம்ம ஏன் வந்து ilaiyaraja பாருங்க ஆதிக்க ஜாதி புகழ பாடுறாருங்க பாருங்க, தலித் மக்கள் ஒடுக்கப்படக்கூடிய படங்களை இசையமைக்கிறாருன்னு நம்ம கேட்டா அவருடைய வேலை இசையமைப்பாளர், யாரு பணம் கொடுக்குறாலும் அங்கே போய் இசையமைக்கிறார், அவ்வளவுதான் அவருடைய வேலை. அதை விட்டுவிட்டு அதுக்குள்ள வந்து பாருங்க அவர் ஜாதி ஒழிப்பு பேசுறாரு, வர்ண ஒழிப்பு பேசுறாருன்னா இந்த தலித் தரப்பு என்ன சொல்லுது பாருங்க, ilaiyaraja ஒரு தலித் ஐக்கானுங்குது. என்னைக்காவது ilaiyaraja தன்னை தலித்துன்னு சொல்லியிருக்காரா? இல்லை என்னைக்காவது ilaiyaraja நான் ஒடுக்கப்பட்டேன்னு சொல்லியிருக்காரா? அவர் எங்கேயுமே கிளைம் பண்ணிக்கிட்டது இல்லை. இவங்க தரப்பு என்னவா இருக்குது, நாம இங்க வந்து ilaiyaraja ஒரு ஐக்கானா மாறிட்டார் இவங்க ஜாதியில இருந்தேன்னா இவரை தூக்கி பிடிப்பதன் வழி தனக்கு ஒரு ஜாதி உறவை பேசிக்கிறதுல வழக்கமா இருக்கிறாங்க. எல்லா ஜாதியும் பண்றதா, ஒரு தீரன் சின்ன மலைக்கு பண்றாங்க, முத்துராமலிங்கத்துக்கு ஒண்ணு பண்றாங்கன்னா நமக்கு ஒரு ஐக்கான் இருக்காரு இப்ப சமகாலத்துல, அந்த ஐக்கானின் வழி தன்னுடைய பெருமையை பேசி போட்டு இருக்கிறாங்க. சரிப்பா அந்த ஐக்கான் என்ன பண்றாங்கன்னு கேட்டா அந்த ஐக்கான் ambedkarும் modi ஒண்ணுப்பா அப்படின்னு புத்தகத்துக்கு முன்னுரை எழுதுறாப்புல. அதே பாஜக போய் என்ன பண்றாரு, ராஜ்யசபா எம்பி சீட்டு வாங்குறாப்புல. இதை பத்திலாம் ஏன் தலித் தரவு பேச மாட்டேங்கிறாங்க? அப்ப மட்டும் ஏன் மௌனம் காக்குறேன் நமக்கு தெரிய மாட்டேங்குது. இதே தலுக்காதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பேசுனாங்க, ilaiyaraja அங்கீகரிக்க மாட்டாங்க, ilaiyaraja பத்தின ஒரு பார்ப்பனியரா மாறிட்டாருங்க அப்படின்னு ilaiyarajaவை கடுமை விமர்சிச்சாங்க நம்ம அக்கா. அப்ப ஏராளமான போற்றி புகழ்ந்தாங்க. அப்ப அதே அக்கா இன்னைக்கு வந்து ilaiyaraja தான் எங்களுக்கு எல்லாமே, ilaiyaraja தான் எங்களுக்கு கடவுள், தோத்திர மாட்டேவரேன்னு போடுறாங்களே, இதுக்கு என்ன காரணம்? நம்ம அக்கா பொறுத்தவரை ட்ரெண்டிங்கோட இணைஞ்சிருவாங்க, அதான் நம்ம அக்கான்னு வச்சுக்கிறேன். அப்படிதான் இப்ப ilaiyarajaவோட ட்ரெண்டிங்கோட இணைஞ்சிருக்கிறாங்க. சரிப்பா ilaiyaraja ஒரு கூட்டம் கடவுளா பாவிக்குது, அந்த கூட்டத்தை நம்ம முட்டு கொடுத்தா நமக்கு ஒரு ஆதா அனுதாபம் எல்லாமே கிடைக்குது, ஒரு ஆதாயம் எல்லாம் கிடைக்குதுன்னு நம்ம அங்க போவோம்னு அக்கா முன்னெடுத்திருக்கிறாங்க. அதை பத்தி சோசியல் மீடியால கேள்வியில போட முன்னாடி அக்கா ஒரு பெரிய விளக்கம் கொடுத்தாங்க. என்ன தெரியுமாங்க விளக்கம்? அப்ப வெறும் ilaiyaraja ஒரு தலித் தரப்பா மட்டும்தான் பார்த்தேன், ஒரு தலித் இசையமைப்பாளராக மட்டும்தான் பார்த்தேன், இப்போ பெரிய உலக மேதையா பாக்குறேங்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு உலக மேதை தானங்க ambedkarும் modi ஒண்ணுன்னு முன்னுரை எழுதுனாங்க. இதுதான் உலக மேதைக்குண்டான மேதா விலாசமான்னு கேள்வி கேட்டா நம்ம அக்கா கிட்ட பதிலே கிடையாது. சரி ரைட்டுப்பா, அப்படிப்பட்டவங்களுக்கு பாஜக ஆதரிச்சிட்டு இருக்காரு பாருங்க, விட்டா என்ன ராமர் கோயிலுக்கு ஆதி தமிழ் சங்கம் எல்லாத்தையும் கூட ஆதரிப்பாரு, அதுக்கெல்லாம் நீங்க முட்டு கொடுப்பீங்களாண்ணா? முட்டு கொடுப்பாங்க. நானு எங்க ஐக்கான் அவரு, அவரை போற்றி புகழ்வதனாலதான் எனக்கான அடையாளத்தை தேடிக்க முடியும்னு ஒரு கும்பல் சுத்துறாங்கன்னா சரி ரைட்டு அவங்க போற்றி போல தான் செய்வாங்க. நீ அவங்களோட போற்றி போல நின்னுக்கணும்ல. அதை விட்டு விட்டு வந்து திராவிடத்தை விமர்சிக்கிறேன், கலைஞரை இழிவா பேசுறேன், இன்னொரு பக்கம் நான் பாருங்க மார்க்சியம்லாம் என்னங்க இருக்கு, marxஆ ஒரு ஆளான்னு அவன் போறதெல்லாம் பார்க்கும்போது கேலி கூத்தா இருக்குது. கேட்டா marxுக்கு என்னங்க தெரியும், marxுக்கு ஜாதி பத்தி தெரியுமா, marxுக்கு கே லெஸ்பியன் உரிமைகள் பத்தி தெரியுமான்னு கேட்குறாங்க. இன்னும் போறதை பார்த்தா சோசியல் மீடியா கிண்டல் அடிக்கிற மாதிரி தான். பாருங்க marx நட்சத்திரம் நகரிக்கிறது ரிவ்யூ போட்டிருக்காரா, அவருக்கு தெரியுமா, அவர் neelam மண்வெட்டமே என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாலும் கேட்பாங்கன்னு வச்சுங்களேன். அப்படிதான் இருக்கு நிலைமையெல்லாம். marx வாழ்ந்த காலகட்டம் என்ன, அவர் வாழ்ந்த காலகட்டத்துல சமத்துவத்துக்காக குரல் கொடுப்பாரு, சமத்துவத்துக்காக ஒரு மிகப்பெரிய மார்க்சியம்ங்கிற ஒரு ஒரு கொடையை நமக்கு கொடுக்குறாரு, உலகம் முழுக்க புரட்சி ஏற்படுத்தணும் அப்படிங்கிறக்காக வேலை செய்யறாரு. அதான் உலகம் முழுக்க marx நம்ம போற்றி புகழ்றோம், மார்க்சியத்தை வழி நடந்துட்டு இருக்கோம் நம்ம அதை. அப்படிப்பட்ட marx என்னன்னு தெரியாது. ஆனா marx பாருங்க ஜாதி என்னன்னு தெரியாது, கேஎல்எஸ்பி எல்லாம் தெரியாது, எதுவுமே தெரியாதுங்க அப்படிங்கிறது. கேட்டா இவங்களுக்கு எல்லாமே தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி உருட்டு இப்படி உருட்டு உருட்டா உருட்டிக்கிறது எதுக்கு? இது மூலமா ஒரு தரப்பிட்டு இருந்த ஆதாயம். அவங்களுடைய ரோல் என்னவா இருக்குது? நம்ம கஸ்தூரி என்ன பண்றாங்க, தலித் தரப்பு ஆதரிச்சு ஓபிசி எதிர்க்கிறாங்கல்ல, அதே மாதிரி அவங்க வேலை என்ன, ilaiyarajaவை பிடிச்சிக்கிட்டு ஓபிசி எதிர்க்கணும். ஓபிசி எல்லாமே சூத்திர ஜாதி வெறியர்கள். ஆறு அவங்க சவர்ணா, அதாவது இவங்கெல்லாம் வந்து அவர்ணா ஃபெமினிஸ்டா, ஓபிசில வர எல்லாமே எல்லாம் வந்து சவர்ணா பெண்கள் பூரா சவர்ணா ஃபெமினிஸ்ட்டு, சவர்ண ஜாதி வெறியர்கள் ஒரு ஆயிரத்தி உருட்டு உருட்டுவாங்க பாருங்க. அந்த உருட்டுக்குள்ள வேற நாள் உருட்டு. நம்ம அக்கா இதே மாதிரி உருட்டுக்களை உருட்டி உருட்டி தான் நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அதான் நம்ம அக்காவுக்கு பசி என்னன்னு தெரியல, பட்டினி என்னன்னு தெரியல, ilaiyaraja வந்து ambedkarும் modi ஒண்ணுன்னு சொன்னது தெரியல, நம்ம அக்காவுக்கு ஒண்ணுமே தெரியலங்க. அவளை பொறுத்தவரைக்கும் என்ன தெரியுது, ilaiyaraja எங்க ஜாதியிலேருந்து வருவான ஒரு மிகப்பெரிய ஐக்கான். அந்த ஐக்கான் இங்கிருந்து பார்த்தாவே எங்களுக்குள்ள குதூகலமா இருக்கு தெரியுமா? ஒவ்வொரு ஜாதிக்கார அவன் ஜாதி வரியை பேசும்போது நீங்களாம் சும்மா தானே இருந்தீங்க, போருங்க அவாள் பூரா நாங்க தான் அதிக அறிவாளின்னு சொல்லும் போது நீ சும்மா தானே இருந்தீங்க, இப்போ கொஞ்ச நாளைக்கு நாங்க அறிவாளின்னு சொல்றோம், நீங்க ஏத்துக்குங்க, அப்படி ஏத்துட்டு தானே ஆகணும். பாருங்க, வள்ளுவரை அவாள்னு சொல்லும் போது அம்மா சும்மா சும்மா தானே இருந்தீங்க, வள்ளுவர் எங்காலுன்னு சொல்லும் போது நீங்க சும்மா இருங்க, வள்ளுவருக்கு அவன் காவி சாயம் போசும்போது நீங்க சும்மா தானே இருந்தீங்க, நாங்க பாருங்க நீல சாயம் பூசுறோம் அம்மா சும்மா இருங்கிறாங்க. வள்ளுவருக்கு எந்த சாயமும் பூசாதீங்கன்னு தானே சொல்லணும். அதை விட்டுட்டு வள்ளுவர் அவன் ஜாதின்னு சொல்றான், கொஞ்ச நாளைக்கு என் ஜாதியை நான் வச்சுக்கிறேன், கொஞ்ச நாள் வேணா நீ வச்சுக்க வள்ளுவரை அப்படிங்கிற மாதிரி டீல் பேசிக்கிறாங்க. எல்லாம் அப்படிதான் இருக்கு நிலைமைன்னு வச்சுக்கலேன். இதை நம்பி பின்னாடி ஃபயர் வர்றதுக்கும் சூப்பர்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டம் சுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த கூட்டம் தான் இவங்களுக்கு ஆதாயம் அனுதாபம் எல்லாமேன்னு வச்சுங்களேன். அதை வச்சா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா பெரும்பான்மையான தலித் மக்களுக்கு எதிராக தான் அவங்க பேசுறாங்க. ஆனா கேட்டா தலித்துக்கே நாங்க தான் அத்தாரிட்டி, ஓபிசி பேசவே கூடாது, நீ எல்லாம் கூட சேரலாமா, நீ எல்லாம் கூட சேரவே கூடாது, தனியாக நில்லு, என்ன நான் வந்து தனியாக தான் நிற்பேன் திருமாவளவன் சொல்ற மாதிரி அவன் உன்னை ஐசோலேட் பண்றதோட நீ உன்னை தானே ஐசோலேட் பண்ணிக்கிறது ரொம்ப மோசமானது. அந்த மாதிரி இவங்க தன்னைத்தானே ஐசோலேட் பண்ணிக்கிறாங்க. யாரு கூடயும் நான் சேர மாட்டேன், யாரும் என் கூடயும் சேரக்கூடாது, நான் தனியாக தான் சண்டை செய்வேன். நாதன் தீட்சணியை வந்து அந்த இதெல்லாம் சொல்லியிருப்பாரு, செம்ம காமெடியா இருக்கும். அது பழைய சமூக முறையை மாற்றுவதற்காக போராடுவது முற்போக்கு, மாறவே கூடாதுன்னு நினைக்கிறது பிற்போக்கு, இதை ரெண்டுத்துலையும் நான் சேராம இருப்பேங்கிற புறம்போக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. லிட்டரலா இவங்க ஒரே வாரத்துல முடிக்கணும்னா நான் யாரு கூடயும் சேர மாட்டேன்னு சொல்றது ஆதம் தீட்சணியா சொன்ன கதை தான்.